வணக்கம் தோழர்களே. தஞ்சாவூர் பகுதி Tamilnadu இனுடைய டெல்டா மாவட்டம், நெற்களஞ்சியம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இந்த முறை விவசாயம், அதாவது நெல் விவசாயம் என்பது பெரிய அளவில் வந்து அதிகம் பயிரிடப்பட்டு அதிகமான நெல் விவசாயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் மழைகளால் பாதிக்கப்படுகின்ற நடவடிக்கையும் தொடர்கதையாக இருக்கின்றது. இந்த ஆண்டும் செய்தியில் இன்று பார்த்தேன், மழையால் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டு தண்ணி வடியாம அப்படியே அந்த பயிரெல்லாம் சாஞ்சு போய் தண்ணிக்குள்ள கிடக்கு. இப்படி மழையால் பாதிக்கப்படுவது அப்படின்றது இருக்கு இல்லையா, இயற்கையால் பாதிக்கப்படுவது அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? ஒரு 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 எதிர்பாராத ஒரு புயல் வருது அப்படின்னு சொல்லும் போது ஒரு இயற்கை பேரிடர் அப்படின்ற வகையில அதனால ஏற்படக்கூடிய விளைவுகளை நம்ம வேணா ஏற்றுக்கொள்ளலாம். அதற்கு கூட முன் தடுப்பு நடவடிக்கைகள் என்பது இருக்கணும். அதுதான் வந்து ஒரு பொறுப்பான அரசுக்கு அரசுன்னு சொல்ல முடியும் நம்ம. ஆனால் அப்படி எதுவும் இயற்கை பேரிடர் வராமலேயே ஆண்டுதோறுமே மழை பெய்வதாலே மட்டுமே இப்படி நெற்பயிர்கள் மூழ்குகின்றன என்றால், அப்ப அந்த நீர் கட்டமைப்பு என்பது, அதாவது பாசன கட்டமைப்பு என்பது எவ்வளவு மோசமாக இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப ஆண்டுதோறுமே விவசாயிகள் தங்கள், அதாவது குறைஞ்சபட்சம் கூட தன்னுடைய அந்த ஒரு ஒரு வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கோ தன்னுடைய விவசாயத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கோ எந்த வகையான வழிவகையும் அரசாங்கம் செய்வதில்லை. தொடர்ச்சியாக தொடர்கதையாக இது நடந்து வருகின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நெல் கொள்முதல் என்ற பெயரில் அந்த கொள்முதல் பண்ண நெல்லைங்க அப்படியே அம்பாரம் அம்பாரமா வந்து ஓப்பன்ல குமிச்சு வச்சிருக்காங்க. அதுல மழை பெஞ்சு அந்த அம்மா வந்து நிறைய விவசாயிகள் அந்த நெல்லை கையில அள்ளி காமிக்கிறாங்க, பூரா முளைச்சு போயிருக்கு. இப்படி நெல்லை விலைக்கு வாங்கி அந்த நெல்லை மண்ணை விட மோசமாக ஆங்காங்கே திறந்த வெளியில் ஒரு தார்பாய் கூட போடாம வைத்திருப்பது என்பதும் இதுவும் ஆண்டாண்டு காலமாக நடந்து வருகின்ற மிக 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 மோசமான நடவடிக்கை. அப்ப இதை செய்கின்ற அதிகாரிகள் அதிகாரிகள் பிரச்சனையாது அப்படின்னு நான் பா அப்படி நான் பார்க்கல. இது மொத்த அரசே வந்து இப்படித்தான் நடந்துக்குது. இல்லைங்க, ஒரு ஏரியாவில் அதிகாரிகளோட அஜாக்கிரதை, அதிகாரிகள் சரியில்லை அப்படி செஞ்சிட்டாங்கன்னா அப்படி இல்லை. Tamilnadu முழுக்கவே கொள்முதல் செய்கின்ற நெற்கள் வந்து திறந்த வெளியில் தான் இருக்கின்றன, தார்பாய் போடுவது கூட கிடையாது. அப்ப இவ்வளவு மக்கள் வரிப்பணத்தை கொடுத்து அந்த நெல்லை அந்த தானியத்தை வாங்கி அதை பக்குவமா சேமிச்சு வச்சு அதை மக்களுக்கு விநியோகம் பண்ணுவதில் என்ன அரசுக்கு அக்கறை அக்கறை இருக்கின்றது? திமுக அரசு மட்டுமல்ல, எந்த அரசுக்குமே அது மீது அக்கறை கிடையாது. மண்ணை விட கேவலமாக அந்த நெல்லை வந்து கொள்முதல் பண்ணி பணமும் வீணாகுது. அந்த நெல்லை என்ன ரேஷன் கடையில் நாங்கள் போட போறோம், எவனாவது வாங்கி தின்னுன்றதானே. இப்ப மக்கள் சொல்றாங்க, விவசாயிகள் சொல்றாங்க, இது போன்ற ஒரு நெருக்கடி ஏற்பட்டு எங்க நெல்லை வந்து ஒண்ணு கொள்முதல் பண்றதும் அதிகமா இல்லை, பண்ணக்கூடிய கொள்முதல் நெல்லுகளும் இப்படி காயுது. நாங்க வந்து தனியாருக்கு போனோம்னா தனியார் நிறுவனங்கள், தனியார் மண்டிகள் இதை பயன்படுத்தி இருநூறு முதல் முந்நூறு வரைக்கும் விலையை குறைச்சி எடுக்கிறாங்க என்று விவசாயிகள் கதறுகின்றார்கள்.
விவசாயிகளுக்கு இரண்டு பட்டமும், ஒரு பக்கம் நீர் மேலாண்மையினுடைய குறைபாடின் விளைவாக, நீர் மேலாண்மையை கைவிட்டதன் வேலை விளைவாக ஏற்படுகின்ற சேதம், இன்னொரு பக்கம் நெல்லை விளைய வச்சு அதை கொண்டு போய் சந்தையில விற்கின்ற நடவடிக்கைகள் ஏற்படுகின்ற சேதம், அதை வாங்குகின்ற அரசு அந்த நெல்லை மண்ணை விட கேவலமாக அந்த நெல்லை வந்து வச்சிருக்கிறத பார்க்கும்போது ரத்த கண்ணீர் தான் வரல. அவ்வளவு மோசமாக ஒரு தானியத்தை இவ்வளவு மோசமாக, இதை பற்றி நம்ம வந்து நாய்க்கு பேசுறோம், பேய்க்கு பேசுறோம், என்னத்துக்கோ பேசுறேங்க. இதை பற்றி நாம் அதிகமாக பேச வேண்டியது அவசியமா இருக்கின்றது. விவசாயமும் விவசாயிகளும் ஒரு கீழ்நிலைகளா கீழ்நிலையில் எந்த வகையிலும் மதிக்கப்படாதவர்களாக, அதை தொழிலை தொழிலாக கருதாத அரசாகத்தான் இன்று இருக்கின்றது. ஆகவே மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். நெல்லை கொள்முதல் பண்ண அந்த நெல்லை பாதுகாத்து வச்சு தார்பாய் போட்டு உடனடியாக எடுத்து சென்று அதை வந்து சரியான குடோன்ல வச்சு பாதுகாத்து மக்களுக்கு வழங்கணும். இதை அரசு உடனடியாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.